அத்தா என்ன பண்ணிட்டு இருக்கிற?
வெயிலுக்கு ஸ்விம்மிங் பூல்ல நீச்சல் அடிச்சிட்டு இருக்கேன். நீ வர்றியா அடிக்கலாம்?
நீச்சல் தெரியாது எனக்கு.
உனக்கு தெரியாதா?
ஆ ஆ
போய் உங்க அம்மாட்ட சொரக்கா இருக்கு, சொரக்கா காஞ்சு அந்த படலை கட்டி தொங்க விட்டுருக்குற, அதை வாங்கிட்டு வா, முதுகுல கட்டி.
ஆ நீ சோறுக்கா வாங்கிட்டு வா.
நான் வாங்கிட்டு வரட்டாக்கு?
ஆமா
ஏன்டா உனக்கு நீச்சல் அடிக்க சொல்லி தரதும் இல்லாம சொரக்கா நான் போய் வாங்கிட்டு வரட்டாக்கு? இப்போ என்ன முடியல, நீங்க வந்து இடுப்புல கை கொடுத்து நின்றுட்டு இருக்கிற? சண்டைக்கு வந்தியாடா?
ஆமா ஆமா ஆமா
அடிக்கிறதுக்கு வந்தியாடா? உதைக்கிறதுக்கு வந்தியாடா? வீடு அங்கே இருக்குது, வாசல் அங்கே இருக்குது, இங்கே வந்து நின்றுட்டு நீ என்ன பண்ணுறீன்னு பொட்டாட எம்பாடு பாத்திரம் விளக்கிட்டு இருக்கிற, என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேட்டதும் இல்லாமல் நான் போய் சொரக்கா வாங்கிட்டு வந்து உனக்கு நீச்சல் கற்று தரதா?
ஆமா.
ஏன் என்னத்துக்கு?
சும்மா இருக்க.
சும்மாதானா?
ஆ
இதுல தான் நீச்சல் கற்றுக்கணும், பரவாயில்லையா?
நான் நீச்சல் இருக்க மாட்டேன்.
வேற யார் கற்றுக்க? உங்க அம்மா கற்றுக்கிறதா?
உங்க அப்பா கத்துக்கிறதா?
ஆமா, எங்க அப்பா கத்துக்கிறது. என்ன வாய் கொழுப்புடா உனக்கு? எங்க அப்பாவுக்கு நீ நீச்சல் கத்து தர்றியா?
நீ நீ நீச்சல் தெரியும் உங்க அப்பாக்கு.
ஆமா.
சரி. ஆ
உனக்கு யார் இத்தனை வாய் பேசுறது சொல்லி கொடுத்தாங்க?
நீ யார் இப்படிதான் சொல்லி திட்டுறாங்க?
நீ யாருடா முதல்ல?
நீ ஃபர்ஸ்ட் நீ யாரு முதல்ல?
முதல்ல நீ வந்து நீச்சல் அடிக்கிற, அப்புறம் பேசிக்கலாம்.
நீ நீச்சல் அப்ப பேசிக்கலாம்.
நீ வா முதல்ல.
நீ வா முதல்ல.
போறையே இப்போ உனக்கு அடி வேணுமா?
நீ போ.
நான் போகட்டாக்கு?
ஆமா
நான் போனா புருஷன் பிள்ளை நீ பாத்துக்குவியா?
நீ பாத்துக்க பத்தி
நீ பாத்துக்கிறியா?
வண்ண கல்லு குத்தணும்.
வேலையை பார்த்துட்டு போ. மண்டையில கல் எடுத்து போடுறியா? நீ போடுவடா, போடுவ. உன்னையெல்லாம் சின்னதுல இருந்து தூக்கி வளர்த்து விளையாட்டு காட்டி ஓடி ஓடி அந்த கீழே விழுந்து மேலே விழுந்து எல்லாம் வளர்த்து விடங்காட்டி கல் எடுத்து மண்டையில போடுவேன்னு நான் கேட்குறேன்.
ஆமா நீ
இருடி, வரட்டும், பெரிய பாட்டை வரட்டும், உனக்கு சொல்லிட்டு வச்சுக்கிறேன் நான்.
நீ சொல்லி வச்சுக்குவாங்க.
பாரு, நீ பாரு, இடுப்புல கை கொடுத்துட்டு வம்பு வழக்குக்கா வர்ற,
நான் நீ வாரு நீ வாரு நீ
என்ன பண்றேன் பாரு. போறையே பெண்ண வேணுங்குது உனக்கு.
நீ போதே இப்போ வந்து இருக்கு.
போக முடியாதுடா, நான் பாட்டுக்கு வீதியில் உட்காந்துருக்குறேன்டா.
நான் போக முடியாது. நான் வீடியோ கண்டுக்கிறா
நீ எதுக்குடா இங்க வந்து எங்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கிற?
சும்மா இருக்க முடியாத.
சும்மா இருக்க முடியாம தானா?
நீ ஏன் எனக்கு மாமூல் எடுத்துக்கிற?
ஆ, நான் வம்பிழுக்கிறேனா? ஆ, உனக்கு பொழுது வாங்கலையாடா?
ஆ ஆமா
ஆள் எத்த தண்டி நீ எங்க வந்து எங்கிட்ட வம்பிழுத்து நின்றுட்டு இருக்க? நீ போறியா? இப்போ எங்க வீட்டுக்காரரை கூப்பிட்டுட்டா?
கூப்பிட்டுடு.
கூப்பிட்டுட்டா?
ஆ ஆ ஆ
கூப்பிட்டுட்டா? பயம் இல்லையா? உன்னை தூக்கி இடுப்புல இடுக்கி வச்சுட்டு போயிடுவாரு.
ஆ
என்னங்க வாங்க இங்க, அவனை என்னன்னு கேளுங்க. கூப்பிட்டுட்டா?
கூப்பிடு.
கூப்பிடு, நீ பாருங்க எவ்வளவு ஒரு நெஞ்சு தைரியத்தில் நிக்கிறான்னு. இவங்களெல்லாம் யாராவது வாய் கொடுத்து மிரள முடியுமா? மீள முடியுமா? நான் தான் போகணும் கம்முன்னு. போ, தெரியாத்தனமா உங்ககிட்ட வாய் கொடுத்துட்டேன்.